Hello friends, welcome to ULTRA D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள், அதாவது மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் பென்ஷனுக்கு உயர் ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்கன்னா அவங்களுடைய விண்ணப்ப நிலை அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ற வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது இபிஎஸ் உறுப்பினர்கள் வந்து அதிக ஓய்வூதியம் பெற விண்ணப்பிக்க அனுமதிக்கும் உச்சநீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்வு வந்து தகுதியுள்ள தனியார் துறை ஊழியர்களிடையே மிகுந்த வந்து நம்பிக்கை ஏற்படுத்தியதாக சொல்லியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினால் நாட்டில் இபிஎஃப்ஓ திட்டத்தில் உள்ளவர்கள் வந்து அதிக ஓய்வூதியம் பெற விண்ணப்பிக்க தொடங்கினார்கள் சொல்லியிருக்காங்க. இந்த முடிவை தொடர்ந்து இபிஎஃப்ஓ விதிகளை ஏற்படுத்தி உயர் ஓய்வூதியத்தின் பலன் கிடைக்க நடவடிக்கை எடுக்க தொடங்கியதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா உயர் இபிஎஸ் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்த உறுப்பினர்களின் ஊதிய விவரங்களை செயல்படுத்தி பதிவேற்றுவதற்கான பணியை வந்து முதலாளிகள் ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற காலக்கெடுவுக்குள் முடிக்க வேண்டும் என ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ வந்து காலக்கெடு வந்து நிர்ணயிச்சிருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. ஜனவரி இருபத்தெட்டு நிலவரப்படி பார்த்தீங்கன்னாக்கா இபிஎஃப்ஓ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு விண்ணப்பங்களுக்கு அதிக ஓய்வூதிய தகுதிக்கு தேவையான மீதமுள்ள தொகையை வந்து டெபாசிட் செய்யுமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. மேலும் இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு உயர் ஓய்வூதியம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ என்னும் உயர் ஓய்வூதிய நிதி அமைப்பு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு அதிக ஓய்வூதியத்திற்கான உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் தகுதியுள்ள உறுப்பினர்களுக்கு அதிக ஓய்வூதியம் பெறுவதற்கான கூடுதல் தொகையை வந்து டெபாசிட் செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இபிஎஃப் உயர் ஓய்வூதியம் பெறக்கோரிய பதினேழு புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் விண்ணப்பங்களில் ஜனவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி அதிக ஓய்வூதிய தகுதிக்கான நிலுவைத் தொகையை டெபாசிட் செய்ய ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒரு விண்ணப்பங்களுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது என்று வந்து சொல்லியிருக்காங்க. இபிஎஃப்ஓ உயர் ஓய்வூதிய விண்ணப்ப நிலையை வந்து அறியறதுக்கு நீங்கள் unified portal dot M E N dot E P F India dot G O V dot in அப்படின்ற அந்த மெம்பர் இன்டர்ஃபேஸ் போர்ட்டலுக்கு போயிட்டு நீங்கள் track status of E P S higher pension application அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பக்கத்தில் போயிட்டு அதே டேபிள் கீழே வந்து கிளிக் here என்பதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் மூன்று ஆப்ஷன் மூலயமா வந்து சரிபார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று உங்களுடைய ஒப்புதல் எண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இன்னொன்று யூஏஎன் சொல்லியிருக்காங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிபிஓ நம்பர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கேப்சா வேல்யூ நீங்கள் கொடுத்துட்டு இப்படி நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஒப்புதல் பெட்டியை தேர்வு செய்து கெட் ஓடிபி என்பதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னாக்கா ஓடிபி எண்ணை வந்து உள்ளீடு செய்து இதன் மூலம் உங்கள் உயர் இபிஎஸ் ஓய்வூதிய விண்ணப்பத்தின் முன்னேற்றத்தை நீங்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இபிஎஃப்ஓ அமைப்பு வந்து சரிபார்ப்பு அல்லது கூட்டு விருப்பத்திற்கான ஆன்லைன் விண்ணப்பங்களை வந்து தாக்கல் செய்வதற்கான செயல்பாட்டினை உருவாக்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று உறுப்பினர்கள், ஓய்வூதியர்கள், முதலாளிக்கு ஆன்லைன் வசதி நீக்கப்பட் நீடிக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பின்னர் இது ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முதலாளிகள் வந்து அதிக ஓய்வூதியத்திற்கான கூட்டு விண்ணப்பத்தை அனுமதிப்பதற்காக செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தேதி நீட்டிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அதிக ஓய்வூதியத்துக்கான விண்ணப்பங்களை ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்ப அனைத்து முதலாளிக்கும் வந்து கடைசி வாய்ப்பு வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது வந்து ஹையர் பென்ஷனுக்கு வந்து இபிஎஃப் பென்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸை ஆன்லைனில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய ஒப்புதல் எண் அப்படி இல்லைனா யூஏஎன் நம்பர் அப்படி இல்லைனா உங்களுடைய பிபிஎன் நம்பரை கொடுத்து நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.